கீழ இருந்து ஏறுறான் ஒருத்தன், மேல இருந்து மரத்துல இருந்து குதிக்கிறான்.
எங்கேருந்து?
மரத்துல இருந்து.
அவர் வனத்துறை அமைச்சர்.
அணில்லாம் அப்படிதான் குதிக்கும்.
பவுன்சர்ஸ் தான் வச்சிருந்தாங்க. இந்த பசங்க பவுன்சர்லாம் பிடிச்சி தூவி பவுன்சர்ஸ் எப்பா
ஐயாட்ட கொடுத்து சுடல வேலை வெட்டியே போயிட்டான் அப்படின்னு சொல்லி
ஒரு சின்ன பிரச்சனைக்கு போய் ஏன் சார்?
எதுடா சின்ன பிரச்சனை? ஒரு
அறிவாலயத்தை விட்டு ஒரு நாளும் இந்த திருமாவளவன் வரமாட்டான் அப்படின்னு பேசிட்டு நீங்க ஆப்ஷன் இல்லாம உட்காந்துருக்காரு. 6 சீட்டு தான் கொடுப்பாங்க.
உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வலியுறுத்துவதற்கு எந்த அரசியல் உள்நோக்கமும் இல்லை. நாங்கள் பதவி விலக வேண்டும் என்று சொல்லுவது எங்கள் ஆதங்கத்தின் வெளிப்பாடு, அவ்வளவுதான்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா.
கள்ளக்குறிச்சியில் 66 பேர் செத்தது உளவுத்துறையின் தோல்வி இல்லையா? அப்ப ஸ்டாலின் ரிசைன் பண்ண வேணாமா?
ஒரு முறை இல்லை, இருமுறை.
மீண்டும் மீண்டும் செத்ததுல பாதி பேர் தலித்துப்பா,
முக்கவாசி தலித்து.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அமித்ஷா பதவி விலகணும்னு சொல்லி சொல்றீங்க. அது கள்ளச்சாராய சாவுல 40 பேர் இறந்து போயிட்டாங்க. அப்பதான் நீங்க பதவி விலகணும், முதல்வர் பதவி விலகணும்னு சொல்லலன்னு ஒரு குற்றச்சாட்டு உங்க மேல.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
இப்படியும் ஒரு பொழப்பு பொழைக்கணுமா? இதான் நம்முடைய கேள்வி.
கூச்சமே இல்ல.
இல்லாம ஒரு பொழப்பு பொழைக்கணும். கேவலம் அவங்க கொடுக்குற 4 சீட்டுக்கோ 2 சீட்டுக்குமா இந்த பொழப்பு? அது கூட வரக்கூடிய பிளாஸ்டிக் சேருக்கா இந்த பொழப்பு தான் திருமாவளவனை பார்த்து நான் கேட்கிறேன்.
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியா?
எலெக்ஷன்ல இந்த படத்தை இது பீட் பண்ணும் சார். டங்கலுக்கு மேல போகுது சார். சைனால டப் பண்ணி விடுற சார்னு வாயிலேயே உருட்டுவாங்க. விஜய் இதுக்கு பழக்கப்பட்டுட்டாரு.
ஆட்டின சுத்தமான உருட்டு.
இதுல முக்கியமான வடை வியாபாரியாக சென்று சேர்ந்தவர் தான் திரு ஆதவர்ஜுன்.
ஆணவத்தையும் அக்கிரமத்தையும் அழிக்கிறதுக்கு பூமியில ஒருத்தன் பிறந்திருப்பான்டா. அவன் நிச்சயமா ஒரு நாளைக்கு வருவான்டா. வந்துட்டான்டா.
விஜய் கூட்டணி கூட்டணி வரியா மாமனார் தூக்கி ஜெயிலில் வைக்கவான்னு சொன்னா என்ன சொல்லுவார் சொல்லுங்கள்?
ஐயோ வல்லவராயே, நான் வாழ வேண்டும் ஐயா, வாழ வேண்டும்.
இந்த எழுதும் போது இந்த சில பேர் போடுவாங்களே, மேலே ஊ போடுவாங்களே, அது மாதிரி பாசிசம் பாயாசம் இதை எழுதிட்டு தான் பேசுறதுக்கே ஆரம்பிக்கிறார். கரெக்டா?
ஏய் பாயசங்கடா, பாயசங்கடா.
அப்போ 234 தொகுதியில் போய் என்ன பிரச்சாரம் பண்ணுவீங்க? பேசுறதை நிறுத்திட்டு பாயசத்தை இருந்தாங்க ஒரு கப்பில் சாப்பிட்டுட்டு ஓட்டு போடுங்கன்னு கேட்க வேண்டியதுதான். வேற என்ன பண்ண முடியும்?
இல்லைன்னா வர வேண்டியதானே, வர வேண்டியதானே. எத்தனை
எடப்பாடி என்னைக்கு அமித்ஷாவை பார்த்தாரோ அன்னைக்கு தான் விஜய் தலையில கை வச்சார். அடப்பாவி முட்டு சந்துக்கு கூட்டு போயிட்டானே.
அவசரப்பட்டு விட்டானே, யாரிடம் போய் யார் மோதுவது?
ஒரு வெள்ளமண்டி வியாபாரி வந்து ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு நிகரா? கரெக்டு தான். நம்ம கேட்போம்.
இந்த ஊர்ல உங்க மரியாதை என்ன, பவர் என்ன? உங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வெள்ளம் சொல்லியுமா உட்காந்துருக்கிறத பார்த்தா என் மனசுக்குள்ள ரொம்ப நெருடுதுண்ணா.
என்ன சன்சூரோட கட்சியோட மாநாடு நடந்துச்சு, ரேலி மாநாடு அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 5% கூட நம்பியிருக்காரு.
5000
பேர் வந்தாங்க.
டேய், நம்ம கட்சியில சிறப்ப வரமாட்டேன் வரமாட்டேன்னு வம்பு பண்ண ஒரு 5 பேரை வழக்கு டைமா சத்தமே எங்க அவனுங்க?
இந்த வந்திருக்காங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
5 லட்சம் பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணி 1 லட்சம் லியோ சொல்றது போல 1 லட்சம் நாற்காலிகள் போடப்படுது. 5000 பேர் வந்து உட்காந்துருக்கான்.
வெளியில அக்னி வெயில் ஓவரா இருக்குன்னு உள்ள வந்த நீ ரொம்ப பேசுற, என்ன லுக்கு?
2 லட்சம் பேர் டிராஃபிக்ல மாட்டிக்கிட்டாங்கன்னு சொன்னோன்னே அந்த டிஸ்ட்ரிக்ட் டிசி டிராஃபிக் அங்கே ஸ்மூத்தாக டிராஃபிக் மூவ் ஆயிட்டு இருக்க லைவ் எடுத்து ட்விட்டரில் போட்டு விட்டார்.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டதே, இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
ஆறு பவர் யாருக்கிட்டுமே இல்லைங்க, ஈஸிங்க. ஜனங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கங்க, விஜய்க்கு தான் போடணுன்ட்டு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மனசுல நேர்மை இருக்கு, கரைப்படியாத அரசியல் செய்யணும்னு நம்பிக்கை இருக்கு.
சாரி, என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
மச்சான் பாரு, பாரு, யார் தெரிதா?
யாரா அவன்?
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமா சார். அப்ப நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
இவங்க மனசு வச்சா நம்ம எங்கேயோ போயிடலாம். ஏன்டா அப்படி குரங்கு மாதிரி அங்கேயும் இங்கேயும் தவறுங்க? பார்த்தாங்கன்னா என்ன நினைப்பாங்க?
என்னோட பேர் சௌபர்ணிகா, நான் ஈரோட்ல இருந்து வரேன். எனக்கு தளபதினாலே ரொம்ப பிடிக்கும். சின்ன வயசுல இருந்தே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் பூத் கமிட்டி மூலியமா வந்து இன்னைக்கு தளபதியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ரொம்ப சொல்லிக்கிட்டே கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டேன். இருக்கிறவங்களும் சும்பையலாம் சொல்லி.
எல்லாம் பார்த்தா நெத்தியில பைத்தியக்காரன் எழுதியிருக்கான்.
நெக்ஸ்ட்
பூத் கமிட்டி என்றால் என்ன கொஞ்சம் சொல்லுங்க கேப்போம்.
தளபதி வரவேற்க புது படம் பாக்குற மாதிரி இருக்கு எங்களுக்கு தளபதி வர்றது. நாங்க 26க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.